ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் ரொம்ப அன்பாக காணிப்பாங்க, ரொம்ப நேசமாக இருப்பாங்க. இவங்க நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம அன்பு வைப்பாங்க. ஆனால் அவங்க ஏதோ ஒரு தேவைக்காக மட்டும்தான் நம்மக்கிட்ட அன்பாக இருப்பாங்க. அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே கலத்தி விட்டுட்டு போவாங்க. இப்படி தேவைக்காக மட்டும் பழகி அந்த தேவை முடிஞ்ச உடனே கலத்தி விட்டுட்டு போவாங்க பாருங்க. இந்த உறவுகள்கிட்ட இப்படி மட்டும் நடங்கங்க. இப்படி நடந்தால் அவங்க கண் கலங்கி போவாங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஒரு நல்ல மனுஷனை தேவைக்காக மட்டும் நீங்கள் பழகிக்கிட்டு அந்த தேவை முடிஞ்ச உடனே அவங்க மனசை காயப்படுத்துனாங்கன்னா அவங்க சரிக்கு சமமாக நின்று அவங்க சண்டை போட மாட்டாங்க. எதுவுமே சொல்லாமல் மௌனமாக அந்த இடத்துல இருந்து விலகி போவாங்க. இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க நல்ல உயரமான நிலைமையில் வரட்டு அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. பட் அவங்கள விட உயர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சின்ன நப்பாசையும் அவங்களுக்குள்ளே இருக்குது. நடுத்தர வசதியில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? இப்போ நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சாதான் பிற்காலத்தில் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி உழைச்சி உழைச்சி அவங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. லாஸ்ட்டில் வாழ்ந்திருக்கவே மாட்டாங்க. நம்ம தேவை ஒருத்தங்களுக்கு இருக்குன்னா நம்ம ஏதாவது ஒரு தவறு செய்தால் வர அந்த தவறை மன்னிச்சிட்டே இருப்பாங்க. இதே இது நம்ம தேவை அவங்களுக்கு இல்லைன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன தவறு வர அது பெருசாக பேசப்படும், நம்மளை ஒதுக்கி தள்ளுவாங்க. இதுலேருந்தே புரிஞ்சுக்குங்க உங்கள் தேவைகள் அவங்களுக்கு தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லி. மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரையுமே யாரும் சொல்லாதீங்கங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, அவங்களுக்கு உங்கள் தேவைகள் வந்து முடிஞ்சு போச்சு, அதனால அவங்க ஒதுங்கிட்டாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். மனிதர்கள் வந்து எத்தனை அழகான வேஷம் போட்டாலும் சில காலங்களும் சூழ்நிலைகளும் அவங்க உண்மையான முகத்தை வெளி உலகத்துக்கு காணிக்க வச்சிருது. தேவைக்காக மட்டுமே பழகுகிற இந்த உலகத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் தேவையும் இல்லாமல் உங்கள் அன்பை மட்டுமே வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜீவன் உங்களையே சுற்றிட்டு வந்தோன்னா அது வந்து உண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த அன்பை ஒரு நாளும் அலட்சியம் மட்டும் படுத்திடாதீங்க. ஏன்னா அந்த அன்பை நீங்கள் அலட்சியப்படுத்திட்டு அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அது கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இதை புரிஞ்சுக்குங்க.
இந்த உலகத்தில் யாரையுமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? சிலவங்க வந்து தேவைக்காக மட்டும்தாங்க பழகுவாங்க. சிலவங்க நம்ம தேவைப்படும்போது பழகுவாங்க. அதனால தான் இந்த உலகத்தில் யாரையுமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். நம்மக்கிட்ட ரொம்ப காலம் பழகிட்டு திடீர்னு நீங்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஒதுக்கிட்டு போகக்கூடிய ஒரு உறவை நினச்சி நீங்கள் கலங்காதீங்க. ஏன்னா அவங்க நம்ம ஒரு ஏதோ ஒரு தேவைகள், ஒரு எதிர்பார்ப்புக்காகத்தான் நம்மளை பழகிட்டு இருந்திருப்பாங்க. அந்த தேவைகள் நிறைவடைஞ்ச உடனே நீங்கள் சரியில்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவங்க வசமாக நம்மளை விட்டு கடந்து போகுவாங்க. உலகத்தில் உள்ள மனிதர்கள் வந்து ரெண்டு விதம் அப்படின்னு சொல்லுவேன். ஒன்று உரிமைக்காக பழகிறவங்க, இன்னொன்று தேவைக்காக பழகுறவங்க. இப்போ தேவைக்காக பழகிறவங்க லாஸ்ட் வர கூட வருவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரவே மாட்டாங்க. அவங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே விட்டுட்டு போவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு உறவு உங்ககிட்ட அன்பாக இருந்த உடனே நீங்கள் உண்மையான அன்பு அப்படின்னு நினச்சி நீங்கள் அவங்கக்கிட்ட ரொம்ப அன்பு வச்சிட்டீங்கல்ல, ரொம்ப பாசம் காமிச்சிட்டிங்கல்ல, இப்போ அவங்க உங்களை விட்டுட்டு உங்களை ஒரு அலட்சியமாக பார்த்துட்டு உங்களை கலத்தி விட்டுட்டாங்களா? ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கங்க, அவங்க அன்பு போலியானதுங்க. உங்களை கொண்டு அவங்களுக்கு இருந்த அந்த தேவைகளை அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. அதாவது அந்த தேவை நிறைவேறிடுச்சு, இனி இவங்களால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு உங்களை இன்னைக்கு கலத்தி விட்டுருக்காங்க. அதனால தான் நீங்கள் சோர்ந்து போய் உட்காந்துருக்கீங்க. இப்படி கலத்தி விட்டவங்கக்கிட்ட ஐயோ என்னைய கலத்தி விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கங்க. ஏன்னா நம்ம உண்மையாக இருந்திருக்கோம் இல்லையா? அவங்க தேவைக்காக இருந்திருக்காங்க, உங்கள் அன்பு உண்மையானது தானே. அதனால் அவங்க கலத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணாமல், இப்போமாவது அவங்க நம்மக்கிட்ட உண்மையாக இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிய வந்ததே அப்படின்னு பாசிட்டிவாக யோசித்து அதுக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா நம்ம உலகத்தில் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் இழந்து அவங்க அன்பு உண்மை அப்படின்னு சொல்லி நம்பி இழந்து போய் நின்னோன்னு வைங்களேன், அது ரொம்ப வேதனைக்குரியது. இப்போமாவது நமக்கு தெரிஞ்சதே அவங்க உண்மையான ரூபம் என்ன அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக யோசிங்க. இந்த உலகத்தில் தேவை மட்டும் இல்லை அப்படின்னா மனிதர்கள் வந்து ஒருவருக்கு ஒருவர் வந்து பேசவே யோசிக்கிற உலகங்க. அன்புங்கிறதே அழிஞ்சு போச்சு. உண்மையாக அன்பு வச்சுருக்கவங்க கிட்ட வந்து சேர்றது தேவைக்காக பழகிற ஏறோ ஒருத்தங்க தான். அவங்க தேவை முடிஞ்ச உடனே ஏமாற்றி விட்டுட்டு போயிடுறாங்க. அவங்க அந்த அன்பு, அதாவது போலியான அன்பில் விழுந்து உண்மை நம்பினவங்க அதுலேருந்து வெளியே வர ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
தயவு செய்து தேவைக்காக பழகுறீங்கன்னா ரொம்ப அன்பை காணிச்சு ரொம்ப அவங்கள அடிக்ட் ஆக்கி அவங்களுக்கு ரொம்ப அவங்க கட்டுக்குள்ளே வைக்காதீங்க. நீங்கள் போன பிறகு அவங்க அதுலேருந்து வெளியே வர ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒருத்தங்களுக்கு உண்மையாக இருக்கிறது தப்பே இல்லைங்க. ஆனால் உயிராக மட்டும் இருந்துடாதீங்க. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் வராதீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் யார் எப்போ எப்படி மாறுவாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் உண்மை உள்ளவங்களாகவும் நல்லவங்களாகவும் இருந்தாலும் உங்களை சுற்றி யாருமே இல்லைன்னு சொல்லி கலங்குறீங்களா? கலங்காதீங்க. கடவுள் உங்களுக்காக ஏதாவது ஒரு நல்லவங்க உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக தருவார். இன்றைக்கி நீங்கள் அன்பை காணிச்சதுனால இன்னொருத்தங்க அன்பு காணிச்சி உண்மைன்னு சொல்லி உண்மையான அன்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்ப அளவுக்கு உங்களை மாற்றி தேவைக்காக உங்களை பயன்படுத்திட்டு இன்னைக்கு உங்களை உதறி தள்ளிட்டு போயிருக்காங்களா, கலத்தி விட்டுட்டாங்களா? அவங்கள நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. மாறா அவங்க முன்ன நீங்கள் ஐயோ எனக்கு இந்த அன்பு வேணும்னு மட்டும் நீங்கள் போய் நிற்கவும் செய்யாதீங்க. அவங்க கண் கலங்கி போகணும். ஏன்னா நீங்கள் உண்மையாக நேசிச்சிருக்கீங்க, அவங்க போலியாக இருந்திருக்காங்க. உண்மைக்கு எப்போவுமே உண்மை தோத்தது மாதிரி தாங்க தோணும். ஆனால் லாஸ்ட்டில் பாருங்க, உண்மை தான் ஜெயிக்கும். போலி மறைஞ்சு போகும், இருக்க இடம் இல்லா தெரியாத அளவு மறைஞ்சு போகும். அப்போ இப்போ அவங்க உங்களை தேவைக்காக பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி தேவைக்காக பயன்படுத்துகிற உறவு உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி யோசிங்க. அங்கே உண்மை கிடையவே கிடையாது, அனைத்துமே போலி. அவங்க வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் போலி, அவங்க செய்த செயல்கள் அனைத்துமே போலி. உண்மை இருந்திருக்கோன்னா கண்டிப்பாக எந்த சூழ்நிலையிலையும் உங்களை கலத்தி விட்டுருக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு இப்படி தேவைக்காக பயன்படுத்திட்டு நல்லா அன்பு காணிச்சு நல்லா ஏமாற்றி எனக்கு இப்போ உன்னை பிடிக்கலை, நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கலத்தி விட்டுருக்காங்களா? அவங்க முன்ன இப்படி வாழுங்கங்க. கலத்தி விட்டவங்க முன்ன கண்ணீரை விடாதீங்க. தேவைக்காக பயன்படுத்தினவங்களுக்காக கலங்கி நிற்காதீங்க. இவங்க தேவைக்காக மட்டும்தான் நம்மளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும்போதே நீங்கள் கொஞ்சம் உஷாராயி மெதுவாக அவங்கள விட்டு கடந்து வந்துருங்க. தேவைக்காக பயன்படுத்துகிற உறவு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் வாங்க. அதே போல் அவங்க நம்மளை பார்த்து கண் கலங்கணும்னா நம்ம வாழ்க்கை தரம் உயரணும். கண்டிப்பாக அவங்கள விட பல மடங்கு உங்கள் வாழ்க்கை தரத்தில் உயர்ந்த நிலைமைக்கு வாங்க.
அவங்க அதை பார்க்கணும். ஐயோ, நம்ம தேவைக்காக பயன்படுத்தினோமே, திடீர்னு நம்ம அவங்கள வேண்டான்னு சொன்னோமே, இன்னைக்கு அவங்க நம்மளை விட உயர்ந்த நிலைமையில இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த தேவைக்காக பயன்படுத்தி ஏமாத்துனதை யார்ட்டையும் சொல்ல முடியாமல் நீங்கள் வளர்ந்து உயர்ந்த நிலைமையில இருக்கிறத பார்த்து அவங்க கண்ணீர் வடிக்கணும். இதுதாங்க அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற சரியான பதிலடியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக தேவைக்காக பயன்படுத்துகிற பொய்யான உறவை நினச்சி நீங்கள் கலங்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.